முதல் முதலாக என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஹேர் டை யூஸ் பண்ண போகிறேன். இது வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். கார்னியர் மென் ஷாம்பு கலர். ஓகேங்களா? இது உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல, இனிமேல் தான் பார்க்க போகிறேன். அதுக்கு வந்து பவுலெலாம் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சுருக்கேன். ஓகே, ஓப்பன் பண்ண போகிறேன். இப்படி என் ஹஸ்பண்ட் உட்காந்தாச்சு. நல்லா தலையை ஃபஸ்ட்டு ஹேர் வாஷ் ஷாம்புலாம் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஓகேங்களா? உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஹே ஹேர் டை பண்ணுங்கள், அப்போ வந்து ஹீரோ மாதிரி ஆகிடுவார் என் ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க
உங்களை நம்பி உங்களை நம்பி இந்த காரியத்தில் இறங்குறேன்.
உங்களை நம்பி. ஓகே, பட் இது என்ன ஷாம்பு மாதிரி இருக்குது,
அப்போ ம்
ஷாம்பு மாதிரி இருக்குது, எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கும் போல இருக்குது. ஷாம்பு கலர் வருங்க. இதில் இது இதுப்பா க்ளவுஸ் I think this one.
இது க்ளவுஸு
ம் ஓகே, இது பாருங்களேன், ஒரே ஒரே பீஸ் தான் போல், எதுவும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இல்லை போல்.
அப்படியே எடுத்து போட வேண்டியதான்.
அப்படியே எடுத்து தலையில் போட்டுரு, அப்ளை பண்ணிட்டு தான் ஒன்று. நான் கூட இதை மிக்ஸ் பண்ணணுன்ட்டு பவுல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் போல். இதில் வேறு இந்த கவரில் வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வந்து டூ ரியாலாப்பா, டூ ரியால்.
தூரியால
ஓகேங்களா? இது ஜஸ்ட்டு ஒரே ஷாம்பு மாதிரி தாங்க இருக்குதுங்க, வேறு எதுவுமே இல்லை இதில். ஓகேங்களா? இந்த இது வந்து ஹேண்ட் க்ளவுஸு.
இது இதாட்டுக்கு
ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுட்டு இந்த ஷாம்பு எடுத்து ஷாம்பு மாதிரி இருக்கிறத அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷில் இருக்குது. இங்கே டெமோ இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க.
ஓகே, ம் ஓகே,
ஆனால் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. சேஃப்டி மெஷர்ஸ்.
லீஃப்லெட்டில் இருக்குது.
ம்
ஓகே, இதில் ஒன்றும் எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டியது, ஆல்ரெடி அவங்க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க எல்லாத்துமே.
ம்
நீங்கள் அப்படியே வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ண வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளை பண்ணிடலாமா? ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் பிளாக் கலருங்க. Garnier men shampoo colour, no ammonia. ஓகேங்களா? அமோனியா ஃப்ரீ, அமோனியா கிடையாது இதில். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிரே கவரேஜ். ஓகேங்களா? லீஃப்லெட்டில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளவுஸ் போட்டுக்குங்க. அவங்களே க்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. க்ளவுஸ் போட்டுட்டு இந்த அந்த ஷாம்பு இருக்கு இல்லையா, அந்த ஷேஷையிலேருந்து ஷாம்பு எடுத்து அப்படியே வந்து தலையில் அப்ளை பண்ணுங்கள். ஒரு டூ மினிட்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அப்படியே வாஷ் பண்ணிட வேண்டியதான். நார்மல் வாஷிங் தான். ஓகேங்களா? அது இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இதில் கொடுத்துருக்குறாங்க இந்த லீஃப்லெட்டில். அப்புறம் காஷன் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அலர்ஜி வந்து டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒன் ஹவர் வந்து லைட்டாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து அலர்ஜி டெஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கன்னு இருக்காங்க. வார்னிங்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, கண்ணில் படக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க.
அவ்வளோதாங்க. அந்த மாதிரி வார்னிங் எல்லாமே இந்த லீஃப்லெட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நான் வந்து இப்போ அப்ளை பண்ண போகிறேன். போடுறதுக்கு முந்தி என் ஹஸ்பண்டோடைய ஹேரு ஓகேங்களா, டை போட்டோன்னே எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் நரைச்சிருக்கு இல்லைங்களா? இப்போலாம் இந்த கலர் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். முதல் முறையாக இந்திய வரலாற்றின் முதல் முறை நான் வந்து டை அப்ளை பண்ண போகிறேன் என் ஹஸ்பண்டோட ஹேருக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ கொடுத்துருக்க க்ளவுஸை போட்டுக்கணும். ஓகேங்களா, க்ளவுஸை போட்டுக்கிட்டேன். இது ரொம்ப ஈஸி தாங்க இந்த இதை அப்ளை பண்ணுறது, இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுறது. இது லுக் லைக் ஏ ஷாம்பு தான். ஓகேங்களா, அவங்க இந்த ஷாம்பு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த ஷாம்பு அப்படியே எடுத்து ஒரு டூ மினிட்ஸ் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு ஷாம்பு வந்து வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ண வேண்டியது தான். ஓகேங்க, நான் கையில் க்ளோஸ்லாம் போட்டாச்சு, ரெடி ஆகிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஹேர் டை அப்ளை பண்ண போகிறேன். ஓகே, கட் பண்ணியாச்சு. ஓகேங்களா, பட் எனக்கு வந்து இந்த பவுலில் போட்டு அப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்குமோன்னு தோணுது. இல்லை
கொட்டிக்கிட்டு கையால் எடுத்து அப்போ அப்போ வேண்டியது தான், அவ்வளோதான்.
சரி, ஓகே, பார்ப்போம்.
நடமும் ம்
அதை ஃபஸ்ட்டு நம்ம கையில் அப்ளை பண்ணி பார்க்குறேன்.
நல்லா இது பண்ணலாம், இது இல்லாமல் வச்சுக்கோ. ம் ம்
இல்லைன்னா கிண்ணத்தில் அப்ளை பண்ணி கிண்ணத்தில் ஊற்றி அப்ளை பண்ணவா?
சரி, ஓகே, போடு, நோ ப்ராப்ளம்.
ம் இந்த பவுலில் ஊற்றுறேன்.
ஆ
எனக்கு வந்து கையில் ஊற்றுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஓ, இதுலேயே மிக்ஸ் பண்ணியிருக்காங்கப்பா அந்த ரெண்டு இதுவுமே.
அதான் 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 டூ காம்பவுண்டு.
அந்த தனித்தனியாக இருக்கும் சம் பாட்டிலில்.
ஆ
இதில் வந்து ரெண்டுமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. So no problem. இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதான் இப்போ கையில் போட்டு மிக்ஸ் பண்ணுறத விட நம்ம பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணால் நமக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இதில் கொட்டியாச்சு. தென் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து இங்கே வந்து ரெண்டு ரியாலுங்க. நம்ம ஊர் பைசாக்கு எவ்வளோப்பா?
நானூற்றம்பது ரூபா.
எஸ், நானூற்றம்பது ரூபா. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேங்களா? இதுதான் என் ஹஸ்பண்டோடைய ஹேர் இருக்கிற இது. ஓகே, ஹேர் டை பண்ணியாச்சுங்க.
கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இந்த ஷாம்பு மாதிரி இருக்கும். ஸோ அதை அப்படியே அலசில் வாஷ் பண்ணிடணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணதுனால லைட்டாக வந்து ஸ்கின்னுலேயும் பட்டுருச்சு. It's okay, soap போட்டால் போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே, என் ஹஸ்பண்டோட ஹேர் வந்து எந்த மாதிரி கலர் மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, அப்ளை பண்ணியாச்சு. ஹேர் வாஷ் பண்ண போகிறாங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. போய் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. ஓகேங்களா? ஓகே, ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக வந்து பிளாக் ஆயிடுச்சு எல்லா ஹேரும். Wow, super super super. பாருங்க ஹேரை நீ காட்டுங்க, குனிஞ்சு காட்டுங்க.
ஓகே.
ஆ, பார்த்தீங்களா? வாவ், நல்லா வந்து பிளாக் ஆயிடுச்சுங்க. சூப்பராக பிளாக் ஆயிடுச்சு. எப்போதும் போல் லைட்டாக வந்து ஆயிலெலாம் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, ஆ ஓகே, சூப்பர் சூப்பர். பேக்கில் காட்டுங்க. ஆ, செம செம, நல்லா பிளாக் ஆயிடுச்சுங்க. நல்லா பிளாக் இன் கலர் ஆயிடுச்சு. ம், இப்படி காட்டுங்க, இப்படி ஃப்ரண்ட்டில். ஆ, இப்போ எப்படி இருக்கிறாரு என் ஹஸ்பண்டு பாருங்கள். ஆ, ஒரு இருபது வயசு குறைஞ்சிருச்சிங்க உங்களுக்கு. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. எப்போதும் போல் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆயில் அப்ளை பண்ணியிருக்கீங்க தானே?
ம், லைட்டாக. ம்.
Okay okay, super super, nice. Okay, இது எப்படி இன்னும் பத்து நாள் எப்படி ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறதா இல்லை டிஸ்கண்டினியூ பண்ணுறதான்னு பார்க்கலாம். டை அடித்தோன்னா பொண்ணுக்கிட்டெல்லாம் ஃபோன் பண்ணி காட்டுறாங்க.
கிட்ட போய் பார்க்கணுமா? கிட்ட போய் பார்க்கணுமா? ஆ ம்.
இவர் ஹேர் டை பண்ணாலும் பண்ணார், பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறது என்ன, அவங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி காட்டுறது என்ன, அலும்பு தாங்க முடியலைங்க. இப்போ அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பார்ப்போம் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு.
என்னம்மா?
ம் ஆ என்ன நேற்று தானே பேசணும்.
சரி, உங்கள்கிட்ட இப்போ பேசணும்னு தோணுச்சு பேசினேன். பேசக்கூடாதா? ஆ,
விஷயம் சொல்றதுக்கு தான் கூப்பிட்டுருக்கோம்.
என்ன விஷயம் சொல்லு.
தெரியலையே என்ன பேரன் காமிக்க போறேனா,
ஆ,
பேரன் கல்யாணம் முடிக்க போறேன் நான்.
வேற என்ன வேற என்ன நியூஸ் இருக்கும் சொல்லு. அது இல்லை, வேற என்ன இருக்குது? வேற என்ன இருக்குது சொல்லு. ஆ,
அத்தை அவங்கள நல்லா பார்த்துட்டு பேசுங்க அத்தை, நல்லா உத்து பாருங்க.
நல்லா என்னை ஒத்து பாரு, ஒத்து பார்த்துட்டு சொல்லு என்னன்னு.
பேரன் கல்யாணம் பண்ணுறதுல அப்படி இருக்கட்டும், இவரு கல்யாணம் மாப்பிள்ள.
கல்யாணம் ஆகலையா?
உனக்கு நீ பிறந்த நாள் கூட இல்லடா, என்ன விஷயம்?
ஏன் என்னை பார்த்தோன்னே உனக்கு என்ன தோணுது?
பார்த்தா என்ன நல்லா மாப்பிள்ளை மாதிரி தான் வர்ற மாரி என்ன?
நல்ல மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்கணா?
ஆ.
ம்.
நல்லா பார்த்துட்டு சொல்லுங்க அத்தை.
நல்லா பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு வித்தியாசத்தை சொல்லு.
என்ன டி என்னன்னு சொல்.
வித்தியாசத்தை சொல்லணுமா?
ம்.
என்ன முடி வளர்த்துருக்கியா தலையில?
முடி வளர்த்துருக்கண்ணா?
முன்னால உட்காந்து தெரியுற மாதிரி இருக்கு.
அப்படியா? ஒன்றும் வித்தியாசம் ஒன்றும் தெரியலையா?
இரு பாக்குற நல்லா என்ன வித்தியாசம்னு. எனக்கு என் பிள்ளைங்களை எப்படி எப்ப பார்த்தாலும் ஒரே தான் தெரியும். ஓ,
அப்படி போ.
டை அடின்னு சொன்னியே, டை அடிச்சு வந்திருக்கேன் பாருன்னு சொன்னா, ஆ?
பேரனுக்கு கல்யாணமா உனக்கு கல்யாணமா?
பேரனுக்கு கல்யாணமாங்கிற, எனக்கு கல்யாணமாங்கிற, ஆ?
சரி சொல்லுடா.
என்னப்பா கேட்கலையே என்ன? இது என்ன அது? டை அடிச்சிருக்கேன்.
கை அடிச்சிருக்கு.
ஆ.
இது
என்னது?
நீ வெள்ளை வெள்ளையா இருக்கடா முடியலன்னு சொன்னே, அதுக்கு காட்டுறியான்னு.
ஆ, அதுதான் கேட்டேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன்.
கருப்பு கருப்பாக தான் நல்லா தான் இருக்கு. என்ன வித்தியாசம் தெரியுது முடியல, என்ன வித்தியாசம்?
இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சேன். சரி சரி பாரு, ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு நீயே பாரு. இப்படி பாரு, எப்படி பாரு, இப்படி பாரு, ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? முடியை ஒட்ட வச்சா பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு தான் வருமா சொல்லு.
முடி ஓட்.
ஒன்றும் வித்தியாசம்லாம் தெரியல எனக்கு, எப்படி பார்க்குற மாதிரி இருக்கு.
முன்னாடி பார்த்த மாதிரி தான் இருக்குதா? டை அடித்தப்போ ஒன்றும் ஒன்றும் வித்தியாசம் தெரியலையா?
அதெல்லாம் இல்லை,
சரி விடு,
எல்லாம் வேற. ம்
சரி விடு. நான் அதான் சொன்னேன், ஏன் கொஞ்சம் பாதி கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருந்தால் தான் அது ஸ்டைலாக இருக்கும்.
ம்
சரி, இப்போ கருப்பாக இருக்குல்ல, இப்போ எங்கே தெரியுறேன்னா எங்கே தெரியுறேன்னா ஓல்டில் தெரியுறேண்ணா, வயசான மாதிரி தெரியுறேண்ணா?
தெரியல தெரியல.
ஆ
முடியல டை அடிச்சுக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய விசாரணையா அடிச்சு கூப்பிட்டா
ஆ சொல்கிற.
என்ன நம்ம தான் வெள்ளிக்கிழமை பேசுற மாதிரி இருக்கு, என்ன இன்னைக்கு திடீர்னு பேசுறானேன்னு பாக்குறேன் நான்.
ம்.
அது வெள்ளையா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் எனக்கு என் புள்ள என் புள்ள தான். புரியுதா?